ஓமம் சாப்பிட்றதால நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்குதுன்னு நம்மள நிறைய பேருக்கு தெரியும். குறிப்பா வயிறு சம்பந்தமான அஜீரணம், கேஸ், அசிடிட்டி, மலச்சிக்கல் பிரச்சனைக்கு கற்பூரவள்ளி எவ்வளவோ பயன்படுது. ஓம இலைய பச்சடியாவோ இல்ல பஜ்ஜியாவோ பண்ணி சமையல்ல ரகரகமா பயன்படுத்துவாங்க. கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க. எத்தனையோ நோய்களை சரி பண்றதுக்கு இந்த ஓம இலை நல்ல ஔஷதமா பயன்படுது. இந்த காலத்துல நிறைய பேர் முழங்கால் வலி, மூட்டு வலி, இடுப்பு வலியால கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க இல்லையா? அந்த பிரச்சனைகளுக்கு செக் வைக்கிற ஒரே மருந்துன்னா அது கற்பூரவள்ளி இலைதாங்க. ஆயுர்வேதத்துல எத்தனையோ நோய்களுக்கு மருந்தா இந்த கற்பூரவள்ளி இலையை பயன்படுத்துறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ரொம்ப இன்ஃபர்மேட்டிவா இருக்கும். ஸோ அதனால கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீடியோவை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. இந்த பூமிக்கு மேல கிடைக்கிற எத்தனையோ மூலிகையில இந்த ஓம இலையும் ஒண்ணு. நம்ம வீட்டுல இந்த செடி இருந்ததுன்னா இந்த செடிக்கு பக்கத்துல போறப்பவே அதோட ஸ்மெல் நமக்கு ஈஸியா கிடைக்கும். இந்த ஸ்மெல் கூட நமக்கு ரொம்ப நல்லதுங்க. எப்பெல்லாம் நீங்க ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கீங்களோ இல்ல அமைதி இல்லாம இருக்கீங்களோ அப்போ இந்த இலையோட ஸ்மெல்ல சுவாசிச்சீங்கன்னா உங்களுக்கு அந்த ஸ்ட்ரெஸ்ல இருந்து ரிலீஃப் கிடைக்குதுங்க. மெயினா தலைவலியை குறைக்கிறதுக்கு இது ஒரு நல்ல ஔஷதங்க. இதுக்கு என்ன பண்ணணும்னா இந்த இலைய நல்லா கசக்கி உங்களுக்கு நெற்றி பகுதிகளில் இந்த இலையை நல்லா அப்ளை பண்ணி மசாஜ் பண்ணி விடுங்க. உங்களுக்கு தலைவலியில இருந்து நல்ல ரிலீஃப் கிடைக்கும். சின்ன குழந்தைங்களுக்கு சளி இருமல் இருக்கிறப்போ அதுல இருந்து நல்ல நிவாரணத்தை கொடுக்கறதுக்கு இந்த இலை ஒரு ஔஷதங்க. ஏன்னா இதுல ஆன்டி ஆக்சிடென்ட், விட்டமின்ஸ், புரோட்டீன்ஸ் இருக்குது. இதுக்கு என்ன பண்ணணும்னா ஒரு ஓமவல்லி இலையை எடுத்துக்கோங்க. அதுல நம்ம வீட்டுல இருக்கோம் இல்லையா, கொஞ்சமா கல்லுப்பை எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா மடிச்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. இந்த இலைய நல்லா மென்னு சாப்பிட சொல்லுங்க. சட்டுன்னு நிவாரணம் கிடைக்கிறத நீங்களே பாப்பீங்க. மெயினா சொல்லணும்னா குழந்தைங்க இருக்கிற வீட்டுல இந்த இலை கண்டிப்பா இருக்கணும். அவங்களோட நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாகுது. உங்களுக்கு எந்த இடத்துலலாம் ஸ்கின் அலர்ஜி இருக்குதோ அந்த இடத்துல இந்த இலைய பேஸ்டா பண்ணி அப்ளை பண்ணுங்க. அப்போ உங்களோட ஸ்கின் அலர்ஜி குறையிறத நீங்களே கவனிப்பீங்க. நீங்க மலச்சிக்கல் பிரச்சனையால கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா ஓம இலைய கஷாயமா பண்ணி வடிகட்டி அதுல கொஞ்சமா தேன் கலந்து சாப்பிடுங்க. கொஞ்சம் பேருக்கு தூங்குறப்போ அடிக்கடி இருமல் வந்துகிட்டே இருக்கும். அதனால சரியா தூங்கவும் முடியாது. அப்படிப்பட்டவங்களுக்கு கூட இந்த ஓம இலை நல்ல ஔஷதமா வேலை பண்ணுது. ரெண்டு ஓம இலை ரெண்டு வெத்தலையை எடுத்துக்கிட்டு நல்லா மென்னு சாப்பிட்டீங்கன்னா நைட் டைம்ல வர்ற வறட்டு இருமல் குறையுது. இந்த ஓம இலைய மருந்தா மட்டும் கிடையாதுங்க, நம்ம சமையல்ல கூட பயன்படுத்தலாம். கொஞ்சம் பேர் ஓம இலையால தயிர் பச்சடி கூட பண்ணுவாங்க. அதனால நம்மளோட அஜீரண பிரச்சனை முழுவதுமா குறைஞ்சிரும். குழந்தைங்கள இருந்து பெரியவங்க வரைய யாருனாலும் இந்த இலையை எடுத்துக்கலாம். முழங்கால் வலி, மூட்டு வலி, கழுத்து வலி, கை கால்கள்ல வலியால கஷ்டப்படுறவங்க இந்த ஓம இலை கஷாயத்தை நீங்க ரெகுலரா எடுத்துக்கிறப்போ முழுவதுமா வலிக்கும் வீக்கத்துக்கும் நிவாரணமா இருக்கும். வலியால கஷ்டப்படுறவங்க இந்த இலைய மேல் பூச்சா பேஸ்டா பண்ணி அப்ளை பண்ணுங்க. அதனால நல்ல பெனிஃபிட்ஸ் கிடைக்கிறத நீங்களே பார்ப்பீங்க. ஸோ இப்போ இந்த ஓம இலை கஷாயத்தை எப்படி பண்ணணுங்கிறத பார்க்கலாம். இதுக்காக நீங்கள் என்ன பண்ணணும்னா நாலுல இருந்து அஞ்சு ஓம இலை எடுத்துட்டு வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு தண்ணியில் போட்டு நாலுல இருந்து அஞ்சு நிமிஷத்துக்கு பாயில் பண்ணணும். இந்த மாதிரி கொதிக்க வச்ச கஷாயத்தை வடிகட்டி எடுத்துக்கிட்டு அந்த தண்ணி வெது வெதுப்பாக வந்ததுக்கு அப்புறமா அதோட ஒரு டேபிள் ஸ்பூன் தேனை கலந்து குடிக்கணும். இந்த கஷாயத்தை கொஞ்சம் வெது வெதுப்பா இருக்கிறப்ப தான் குடிக்கணும். டயபெட்டிக்ஸ், ஹை பிபி பிரச்சனையை சரி பண்றதுக்கும் இந்த ஓம இலை கஷாயம் ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாத்தீங்க இல்லையா, நம்ம வீட்டில் ஈஸியாக கிடைக்கிற இந்த ஓம இலை செடியால எத்தனை பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு. இந்த வீடியோ எல்லாருக்குமே யூஸ் ஆகும் இல்லையா? கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்றேன். Until then, take care, bye.